இரும்புதலை ஸ்ரீ திருலோகநாத சுவாமி திருலோகநாயகிஅம்பாள் ஆலயம் சித்ரா பௌர்ணமி விழாவை முன்னிட்டு பஞ்சமூர்த்திகள் வீதி உலா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தஞ்சை மாவட்டம் papanasam தாலுகா இரும்புதலை கிராமத்தில் எழுந்தருளியுள்ள திருலோகநாயகி உடனுறை ஸ்ரீ திருலோகநாத சுவாமி ஆலயம் சித்ரா பௌர்ணமி 101வது ஆண்டு விழாவை முன்னிட்டு காலை வெண்ணாற்றிலிருந்து சுவாமி திருலோகநாதர் அம்பாள் திருலோகநாயகியுடன் பஞ்சமூர்த்திகள் தீர்த்தவாரி நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள் இசை வாத்தியங்கள் முழங்க குதிரைகள் நடனமாட பட்டத்து மூர்த்திகளுடன் திருவீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இரவு இன்னிசை நிகழ்ச்சியும் வானவேடிக்கையுடன் சுவாமி திருலோகநாயகி மற்றும் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது. திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை துரைப்பிள்ளை குடும்பத்தினர் மற்றும் விழா குழுவினர், கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர். News Que செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.